Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம ரோஹிணியோட ஃபோனுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வருது. ஆக்சுவலாக வந்து நம்ம ரோஹிணி எப்போவுமே ஃபோனை கையிலே வச்சுக்கிட்டு இருப்பாங்க, இல்லாட்டினா அவங்க ஹேண்ட்பேக்கில் வச்சுருப்பாங்க. முக்கியமான ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க அப்படின்னு அவங்க கூட பேசிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் ஃபோனை மனோஜ் ஒரு டேபிள் மேலே வச்சுட்டு போயிடுறாங்க. வாய்ஸ் மெசேஜ் வரும்போது நம்ம மனோஜ் வந்து எப்போவுமே அதை எடுக்க மாட்டாங்க. அவளோட பர்சனல் மொபைலுங்கிறது அவளுக்கும் ஒரு ப்ரைவசி இருக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. பட் இந்த டைம் வந்து அந்த ஃபோனை எடுத்து ப்ளே பண்ணி பார்த்துடுறாங்க. ரோஹிணி தானே, நம்ம ஒய்ஃப் தானே அப்படின்னு சொல்லி. அதில் என்ன இருக்குன்னா, கல்யாணி கிறிஷு உன் ஞாபகமாகவே இருக்கான், சரியாக சாப்பிட மாட்டேங்கிறான், ஃபோன் பண்ணாலும் நீ எடுக்க மாட்டேங்கிற, அவன் அழுதுகிட்டே இருக்கான், தயவு செஞ்சு வந்து பார்த்துட்டு போ, இல்லாட்டினா அவனுக்கு ஏற்கனவே நீ சொன்ன மாதிரி ஸ்கூல் பார்த்துட்டு எங்களை வந்து கூட்டிகிட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு நம்ம மனோஜுக்கு ஷாக்கிங்காக இருக்குது. அவங்க இருந்துட்டு ரோஹிணின்னு சொல்லாமல் கல்யாணின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும்தான் வந்து நம்ம மனோஜுக்கு கன்ஃபியூஷனை கொடுக்குது. ரோஹிணி அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா ரோஹிணி கிட்ட தான் பேசுகிறாங்க, அவங்க அம்மா தான் கிருஷ், அவங்களோட பையன் தான் அப்படிங்கிறது எல்லாமே கன்ஃபார்மே பண்ணியிருப்பாங்க. இப்போ ரோஹிணியை கூப்பிட்டு இந்த விஷயத்தை பற்றி கேட்கும்போது அவங்க மழுப்புறாங்க, வேற யாராவது ராங் நம்பர்னு அனுப்பியிருப்பாங்க அப்படின்னு. இல்லையே நீ சேவ் பண்ணியிருக்கியே அப்படின்னு சொல்கிறாங்க. எம்னு எதுக்கு சேவ் பண்ணியிருக்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டுட்டு ரோஹிணியால் எதுவுமே பேசவே முடியறதில்ல ஃபர்ஸ்ட்டில். அதுக்கப்புறம் என்ன என்னவே சந்தேகப்படுறியா, யாரோ யாருக்கோ பண்ணியிருப்பாங்க, ஏன் இப்படி பேசுகிற அப்படின்ட்டு. அப்போ நீ எதுக்கு சேவ் பண்ணன்றாங்க. அப்போ நீ என்னை சந்தேகப்படுறியா அப்படின்னு மனோஜ் கிட்ட ரோஹிணி கோவப்படுறாங்க. நீ கோவப்பட்டாலுமே என் சந்தேகத்தில் ஒரு நியாயம் இருக்குது, இதை நான் வீட்டில் சொல்ல போகிறதில்ல, பட் உன் அப்பாவை நான் பார்க்கணும், உன் அப்பாவை பார்க்காம நான் உன்னை இதுக்கு மேலே நம்பவே மாட்டேன், பண விஷயத்தில் கூட நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்கிற பணத்தையும் வெடுக்குன்னு பிடுங்கிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. இது தொடர்ந்து என்ன நடக்க போகுது, ரோஹிணி உண்மையை சொல்லிடுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.